ஹாய் நண்பா. நண்பா, வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. நண்பா, நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா dear lottery guessing போட்டுகிட்டு இருக்கோம். கேரளா லாட்டரிக்கு ஒரு நாள் கெஸ்ஸிங் போட்டுட்டு இருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து கேரளா லாட்டரிக்கு தான் போட்டுட்டு இருந்தோம். இப்போ தான் dear lottery guessing போடுறோம். ஏன்னா நம்ம வந்து எனி ஒரு ஷோ தான் கொடுக்குறோம். அதில் வந்து கன்ஃபார்ம் நம்பரு வரதை மட்டும் தான் கொடுப்போம். இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணிக்கோங்க நண்பா. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் யாருக்காச்சும் உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் கொடுக்கணும்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் கூப்பிட்டு ரெஃபர் பண்ணுங்க நண்பா. கம்பல்சரி வெற்றி எடுக்கலாம். வே கிட்டத்தட்ட நம்மள்கிட்ட ஒரு முந்நூறு பேருனாச்சும் முன்னாடி வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாமே வெற்றி எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. நான் தான் கொஞ்ச நாள் யாருக்குமே நான் கெஸ்ஸிங் கொடுக்கல, கொஞ்ச நாள் வேண்டாம் ஸ்டாப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட நம்மள்ட்ட கெஸ்ஸிங் வாங்கினவங்க எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணி வச்சு நானும் வாண்டடாக வின்னிங் வந்தால் நான் வாண்டடாகவே அனுப்பி விடுவேன். அதுவும் இப்போ ஸ்டாப் பண்ணி வச்சேன் நண்பா. ஏன்னா யார் யாருக்கு தேவையோ, யார் யாருக்கு நம்ம குறைச்ச அமௌண்ட்டை வச்சு ஒரு வின்னிங் எடுக்கணுங்கிறதுனால நான் வந்து கன்ஃபார்ம் நம்பர் இருந்தால் மட்டுமே தான் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்படி இல்லைன்னா ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன் நண்பா. இன்றைக்கி பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு கெஸ்ஸிங் தான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் வரும்னு நினைக்கிறேன். உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் அதே ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. ஏன்னா கம்பல்சரி உங்கள் கெஸ்ஸிங்கும் என் கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி ப்ளே பண்ணுறது நல்ல ஒரு சான்ஸு, நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். அதேமாதிரி நம்ம சிங்கிள் போர்டில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், ஏபிஎஸ்சி பிசிலையும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், ஏபிசிலையும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் வேணுங்கிற நண்பர்கள் மட்டும் நம்ம வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு கம்பல்சரி கெஸ்ஸிங் வந்துடும். நிறைய பேர் கேட்குறீங்க, இருந்தாலுமே நான் சொல்கிறேன், நிறைய பேர் கேட்குறீங்க, நம்மளால் எல்லாருக்குமே பதில் சொல்லிக்கிட்டு இருக்க முடியல. உங்களுக்கு எந்த ஷோவுக்கு என்ன கெஸ்ஸிங் வேணுங்கிறத மட்டும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் கேட்டிங்கன்னா நான் சொல்லுவேன். நீங்கள் எல்லா ஷோவுக்குமே நீங்கள் வந்து இது இந்த நம்பர் கொடுங்க, அது கொடுங்க, இது கொடுங்கிறதுனால நம்ம கன்ஃபியூஷன் ஆகி யாருக்கு எந்த கெஸ்ஸிங் அனுப்புறதுன்னே தெரியாமல் போகுது. கேட்குற நண்பர்கள் கொஞ்சம் தெளிவாக கேளுங்க, நானும் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்த்துருவோம். ஆல் போர்டை பாருங்கள். ஒரு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் ஆல் போர்டு நாலு எட்டு ஏபிஏசிபிசி பாருங்கள். எட்டு ஆறு நாலு எட்டு எட்டு ஒன்று மூணு ஒன்று மூணு ஆறு ஒன்று நாலு. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு எட்டு அஞ்சு, பி போர்டு மூணு ஆறு, சி போர்டு ஒன்று நாலு. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். எட்டு ஆறு நாலு மூணு நாலு ஆறு எட்டு ஒன்பது ஒன்று மூணு அஞ்சு ஒன்று எட்டு ஒன்பது நாலு எட்டு நாலு ஒன்று நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கு நண்பா. அவங்க கெஸ்ஸிங்கில் வந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் போடுற வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணிக்கோங்க நண்பா. Thank you.